Ayngaram Promoters சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய லேண்ட் Low budget residential சைட்டுங்க. எங்க சேலுக்கு வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் கரியம்பாளையம் லொகேஷன்ல தான் சேலுக்கு வந்திருக்கு. சத்தி மெயின் ரோடு அண்ட் கரியம்பாளையம் 4 ஜங்ஷன்ல இருந்து சைட் வந்து பாத்தீங்கன்னா 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்புக்கு டைரக்ட் பேக் சைட்ல தான் இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்கு. டோட்டலா 3.5 சென்ட் அவைலபிளா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சவுத் அண்ட் வெஸ்ட் கார்னர் சைட்டுங்க. பிளாட்டோடைய சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 30க்கு 50ங்கிற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் 1500 வருதுங்க. ரோடோடைய வித்து வந்து பாத்தீங்கன்னா 25 அடி ரெண்டு சைடும் இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டும் கூட இது. இங்க பெர் சென்ட்டோடைய அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா 7 லேக் ருபீஸ் வருதுங்க. நல்ல ரெசிடென்சியல் ஏரியா, நியர்பை பாத்தீங்கன்னாலே தெரியும், நிறைய ஹவுசஸும் அவைலபிளா இருக்கு. இங்க வந்து இமிடியேட்டா நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாங்க. இபி அண்ட் வாட்டர் கனெக்ஷன்ஸும் அவைலபிளா இருக்கு. இதை பத்தின மேலும் தகவலுக்கும் மீண்டும் வாங்கவிருக்கும் ஸ்கிரீன்ல தெரிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.